எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. கடந்த சில நாட்களாகவே நிறைய யூடியூப் சேனல்ஸ், டிவி சேனல்ஸில் ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டு இருக்க ஒரே ஒரு நியூஸ் ஆனந்த் அம்பானியோட மேரேஜ் பற்றி தான். ஸோ அந்த மேரேஜில் இருக்கிற என்னென்ன சிறப்புகள் அதை பற்றி தான் திருப்பி திருப்பி வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த கல்யாணத்துக்கு வந்த அத்தனை பேருக்கும் நடுவுலையும் இந்தியாவிலேருந்து, முக்கியமாக தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஸ்டார் கூட போகவே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் எல்லாருக்கும் இருந்த மாதிரி தான் இருந்தது. என்னடா அது, அமிதாப் பச்சன் போகிறாரு, ஷாருக் கான் போகிறாரு, சச்சின் டெண்டுல்கர் போகிறாரு, அமெரிக்காலேருந்து ட்ரம்ப்போட பொண்ணு இவாங்கா வராங்க, இத்தனை பேர் வராங்க, ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஸ்டார் கூட போகவே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபைனலாக அதுக்கு முற்றுப்புள்ளி வை வைக்கிற விதமாக நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார் ஆக்டர் ரஜினிகாந்த் வந்து தன்னோட மனைவி, தன்னோட மகள் ஐஸ்வர்யா கூட போயிருக்காரு. அதுலேயும் அவர் எப்படி போனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு டிஷர்ட், ஒரு லோயர் மட்டும் தான் போட்டுட்டு ரொம்ப சிம்பிளாக போயிருந்தார். எல்லாரும் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு கிளம்பி போனாங்க. இந்த மனுஷன் என்ன எவ்வளோ எளிமையாக கிளம்பி போயிருக்காரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாருக்கிட்டையும் இருந்தது. ஸோ இதை தமிழ்நாட்டில் இருக்கிற நியூஸ் சேனல்ஸ் திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் லதா ரஜினிகாந்துமே ரொம்ப சிம்பிளாக ஒரு சுடிதார் போட்டிருந்தாங்க. ஐஸ்வர்யா மட்டும்தான் கொஞ்சம் மாடர்னாக இருந்தாங்க. ஸோ ஓகே, ஃபைனலாக தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஸ்டார் வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளேயே இதில் ஒரு சர்ச்சை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஜினிகாந்த், லதா ரஜினிகாந்த், அப்புறம் ஐஸ்வர்யா இவங்க எல்லாம் போகும்போது அவங்க கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களோட அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க கூடவே வந்திருக்காங்க, பேகு தூக்கிக்கிட்டு. ஸோ சூப்பர் ஸ்டார் வந்ததுமே நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ஃபேமிலியோடு நிற்கிறாங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்க புகைப்பட கலைஞர்கள் வந்து அவங்கள சுற்றி வளைச்சிக்கிட்டாங்க. அப்போது அந்த பேகு தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, ஒரு ஒரு ஹோம்மேட் வேலைக்கார பெண்மணி அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்திருந்தாங்களே, அவங்கள பார்த்து ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாருன்னா, ஃபோட்டோவில் நீ நிற்காத, நீ தள்ளி போ, இந்த ஃபோட்டோவில் நீ நிற்காத, ஃப்ரேம்குள்ளே வராத, நீ தள்ளி போ அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போது இணையதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன் இந்த மனுஷன் இப்படி இருக்காரு, ஏன் அந்த வேலைக்கார பெண்மணி வந்து அந்த ஃபோட்டோவில் நின்னா இவருக்கு என்ன, அவரோட பேகு தூக்குறதுக்கு மட்டும் ஒரு ஆள் கண்டிப்பாக வேணும், ஆனால் இந்த ஃபோட்டோவில் அவங்க இருக்கக்கூடாதுன்னு இவர் ஏன் நினைக்கிறாரு? ஆயிரம் நடிகர்கள் இருந்தாலும் ஆக்டர் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரி எந்த நடிகர்களும் மனிதர்களை மனிதர்களாக மதிக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் எல்லாமே இப்போது வந்துக்கிட்டே இருக்குது. அட்லீஸ்ட் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடியாவது அவங்கள முன்னாடி த கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும்பிட்டு இருக்கு இணையதளங்களில். அது கூடவே சேர்த்து இதுக்கு முன்னாடி ஒரு மூவியோட ரிலீஸ் அப்போது லதா ரஜினிகாந்த் என்ன பண்ணாங்க, ஒரு பக்கத்தில் ஒரு சீட்டோ இல்லை பேக் சைடில் ஒரு சீட்டோ கொடுக்காம வேலை பார்க்க வந்த பெண்மணியை, அதாவது அவங்களோட ஹேண்ட்பேக் அவங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு வந் கூட வந்த பெண்மணியை தனக்கு பின்னாடி நிற்க வச்சு படம் பார்க்க வச்சாங்க. அதுவுமே ஒரு சர்ச்சையாக இருந்தது. ஸோ இப்போ இந்த வேலைக்கார பெண்களை வந்து ஏன் கூட நிற்கக்கூடாது, இல்லை பக்கத்தில் நிற்க வைக்கக்கூடாது, அவங்களும் ஒரு மனிதர்கள் தானே அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் எழும்பிட்டு இருந்தாலும் ரஜினிகாந்த் சைட்லேருந்து இது வரைக்கும் அதுக்கு எந்த விதமான விளக்கமும் வரலை. ஒருவேளை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாருன்னா மேபி வருமா என்னன்னு தெரியல. அப்படி வந்தாலும் கூட இன்னொரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு actors, செலிப்ரிட்டிஸ் இவங்க தான் அலௌடு. நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் எல்லாம் அங்கே அலௌடு கிடையாது. ஸோ அந்த காரணத்துக்காக கூட அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா அப்படின்னும் சில தரப்பினர் பேசிகிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய் அப்படின்ற விஷயம் நம்ம சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் தெரியும். Thank you and do subscribe my channel.